அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதி முதல் ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் 3இலிருந்து 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் கும்பராசிக்காரர்களுக்கு பல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் குரு. லாபாதிபதியும் தனாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக 3ஆம் இடத்தை விட்டு 4ஆம் இடத்திற்கு மாறியிருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெற்று ராகு 2இலும் கேது அஷ்டமத்திலும் இருப்பது சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த வேளையில் ஏழரை சனியின் நடுப்பகுதியில் குருவினுடைய இந்த மாறுதல் நல்ல மாற்றத்தை அடித்தளமிடக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது 8, 10, 12 ஆகிய இடங்களை குரு மிக வலுவாக பார்க்கிறார். எனவே பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த குரு பெயர்ச்சியில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆளப்போறான் குரு உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே 1ஆம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது ஆளப்போறான் குரு உலகம் முழுவதும் இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே மனித வாழ்வை மாற்றக்கூடிய தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறவர் நிச்சயமாக குரு பகவான் தான். அதிலும் மனித வாழ்வுல நேர்மையான வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் சிறந்து பெறக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமையக்கூடிய இந்த தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் உள்ளன. குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உள்ளன. நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று குரு பலராலும் அன்பால் அழைக்கப்படுகிறார். எனவேதான் குரு பயிற்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வுல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. அப்படிப்பட்டவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிக சிறந்த நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமம் போன்ற இடங்கள்ல சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடைபடலாமே தவிர குருவிடமிருந்து தோஷமோ பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவராகவும் இருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நவகிரகங்கள்ல பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவின் பார்வைக்கு மிக மகத்துவமான சிறப்பான ஒரு அமைப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக குரு அது சுப பார்வையை ரிஷபராசியில் அமர்ந்து 5, 7, 9 ஆகிய இடங்களில் செலுத்துகிறார். இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் குறிப்பாக குருவின் 5ஆம் பார்வை கன்னிராசியின் மீதும், 7ஆம் பார்வை விருச்சக ராசியின் மீதும், 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் விழுகிறது. பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் பல பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். அதிலும் நேர்வழியில் சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவின் சஞ்சார அமைப்பு பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு நாட்டின் மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசராக மாறுவதற்கான யோகம் கிடைத்திருக்கிறது என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் சாறை சாறையாக மக்கள் கூட்டம் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகிறது. இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில் பங்கு பெற வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த போட்டியில் வெற்றி பெறுகிறவர்களுக்கு நிச்சயமாக ராஜ்யத்தின் சிறு பகுதி பிரித்து கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு. ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகிறவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் சூழ்ந்து கொள்கிறது. எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியில் பங்கு பெற வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்து பின்னோக்கி நகர்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே ஆவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் என்னுடைய வாழ்வு போகட்டும், ஆனால் ஜெயித்தால் மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பேன் என்ற எண்ணத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், நீ என்ன பைத்தியக்காரனா, இந்த இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது, சக்தி வாய்ந்த கதவு, பல டன் எடை கொண்ட கதவு, அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற செயல், நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள், எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று சொல்ல அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான். அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரங்களையும் பதித்து தன்னுடைய பலத்தை தள்ளி சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகிறது. பலத்தை பயன்படுத்தவே இல்லை என்றால் அந்த இரும்பு கதவுக்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவேதான் அது எளிதாக திறந்து விடுகிறது. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட்டது. ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் ஊடு விளைவிக்கக்கூடிய வகையில் இடைஞ்சலாகவும் பல வந்தன. இருந்தாலும் கூட அவனுடைய அந்த முயற்சி அவனை மிகப்பெரிய சிற்றரசனாகவும் பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாற்றியது. அனைத்துமே தன்னுடைய நேர்வழியில் செய்த செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவின் சுப பார்வையும் அதீத நன்மையை ஏற்படுத்தும். குருவின் சஞ்சார அமைப்பும் மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் யோகமும் இந்த குரு பயிற்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவின் அமைப்பு இப்படி இருக்க கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு வருவது நன்மையை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு 3இல் இருப்பதை விட அஷ்டகஸ்தானமாக இருந்தாலும் 4ஆம் இடத்திற்கு வருவது நன்மை அமோகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறது. விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். எனவே குடும்ப வருமானம் உயர்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை குரு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த குரு பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான குழப்பங்கள், சிக்கல்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் குரு, சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் பெற்றுத்தரப்போகின்றன. அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக ஜென்மசனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட குரு சுகஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் தற்காலிகமாக பணியாற்றக்கூடியவர்களுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சியில கூட நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறார். சனி மற்றும் ராகுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட குரு வலுவாக இருப்பதால் நிச்சயமாக குடும்ப ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் வியக்கத்தக்க வகையில நல்ல மாறுதல்கள் இந்த தருணத்தில் உண்டு. அகலக்கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்தால் புதிய வாய்ப்புகளும் மிக சிறப்பான முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் வலுவாக கிடைக்கும். சிறப்பான முன்னேற்றத்திற்கு நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயரக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் ஒன்று பின் ஒன்றாக கிடைக்கும். மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் புதிய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சிறந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் மிக வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் சிறந்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கிறது. உயர்கல்வி சார்ந்த பணிகளும் மிக சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கடுமையாக உழைத்தாலும் கூட அதற்கேற்ற ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மற்றும் சற்று கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. மற்ற அனைத்தும் ஓரளவிற்கு சாதகமாக அமையும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுகஸ்தானத்திற்கு வந்திருப்பது நிச்சயமாக உடல் தொல்லைகள் மற்றும் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல தொல்லைகள் விலகி பெண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்கார பெண்மணிகள் மிக சிறப்பானதாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக குரு பயிற்சி துவங்கியவுடன் ஆலங்குடி திருத்தலம் சென்று ஒரு முறை குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.